வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து two four one D I Massey Ferguson tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த two four one D I Massey Ferguson planetary drive கொண்ட வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. வாங்குறவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. ஒரே நூற்றம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி எவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோடு அப்படியே இருக்குதுங்க. Four one D I Massey Ferguson planetary drive டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பிளான்டரி டிரைவ் கியர் பாக்ஸ் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் வெயிட், கவுண்டர் வீல் வெயிட்டோட வண்டி வந்துருங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் கூட ஆகாமல் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. வாங்குறவங்க பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துக்கிறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
வண்டி பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டரினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டரை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Massey Ferguson two four one D I டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறீங்க. அவர் மீட்டர்லாம் தெளிவாக தெரியுமா உங்களுக்கு வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Massey Ferguson two four one D I tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Massey Ferguson
Two four one D I planetary drive வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.